سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை பார்த்து வரோம் இல்லையா? அதுல இன்னைக்கு இந்த ஏகத்துவம் எதிர்வாதம் என்ற தலைப்பின் கீழே சில செய்தியை பார்த்து வரோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா இஸ்லாத்தின் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு பதிலளிச்சு வர்றோம்ல, அதுல இன்னைக்கு வந்து நபிகள் நாயகத்தின் விண்ணுலக பயணம் இருக்குல்ல. நபிகள் நாயகம் வந்து அல்லாஹ் ஒரு நாள் விண்ணுலகத்துக்கு கூட்டு போனேன். எப்படி கூட்டு போனேன்? எப்படி அது குரான்ல சொல்றேன். ஒரு நாள் வந்து என் அடியாரை வந்து மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை கூட்டு போனோம் அப்படி நபிகள் நாயகம் ஹதீஸ்ல வருது. அதை தொடர்ந்து நபிகள் நாயகம் வந்து 7 வானரை தாண்டி இறைவனை பார்த்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது இஸ்லாமிய சட்டத்துல. இதுல வந்து என்ன விமர்சனத்துக்கு உள்ளாகுது இஸ்லாமிய மார்க்கம்? இது எப்படிப்பா ஒரு இரவுல அங்க போயிட்டு இங்க வர முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அது சாத்தியமா என்று பார்க்கணும்ல. அதுக்கு இந்த வீடியோ பாருங்க.
நீங்கள் காலையில் 8 மணிக்கு உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி காலேஜ் போகிறீங்க. திருப்பி ஈவினிங் 5 மணிக்கு காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வரீங்க. இங்கே என்னோடய கேள்வி என்னென்னா, உங்கள் வீடு காலையில் இருந்த இடத்துல தான் ஈவினிங்கும் இருக்கா? இதுக்கு வந்து ரிலேட்டிவிட்டி தியரி என்ன பதில் சொல்லுதுன்னா, உங்கள் ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்லேருந்து பார்த்தா அது ஒரே இடம் தான். இப்போ பூமி உள்ளேருந்து வெளில ஒருத்தர் உங்களை பார்த்துட்ருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்லேருந்து பார்த்தா காலையில் உங்கள் வீடு இந்த இடத்துல இருந்திருக்கும். நீங்கள் காலேஜ் போயிட்டு வரும்போது ஈவினிங் 5 மணிக்கு உங்கள் வீடு இந்த இடத்துல இருந்திருக்கும். அவர் ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது அது ரெண்டு வீடுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 15,000 கிலோமீட்டர், அதாவது 15,000 கிலோமீட்டர். இப்போ சோலார் சிஸ்டத்தை தொட்டு வெளில ஒருத்தர் உங்களை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்லேருந்து பார்த்தா நீங்கள் கிளம்புன இடமும் ரீச் ஆன இடமும் அப்ராக்சிமேட்டாக 9,72,000 கிலோமீட்டர் வித்தியாசம், அதாவது 9,72,000 கிலோமீட்டர். இது ஏன்னா நம்ம பூமி வந்து சன்னை 30 கிலோமீட்டர் பெர் செகண்ட் ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்கு.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டுக்கும் டைம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு நைட்டு 11 மணினா உங்க ஃப்ரெண்டுக்கும் நைட்டு 11 மணி தான். ரெண்டு பேருக்கும் ஏஜ்ன்றதும் பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல தான் ரன் ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வேற வேற மாதிரி டைம் ரன் ஆனா எப்படி இருக்கும்? இப்போ நான் கேட்டது உங்களுக்கு புரியலனா ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்போ நீங்க பூமியில இருக்கீங்க. இப்போ உங்க ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் ஷிப்பை பிடிச்சிட்டு லைட்டோட ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்ஸை டிராவல் பண்ணிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வராரு. அந்த ஒரு வருஷம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டோட கண் பார்வையில அவர் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த பூமிக்கு வந்தா நம்ம பூமியில பார்த்தீங்கன்னா 50 இல்ல 80 வருஷங்கள் கடந்து வந்திருக்கும். ஆனா அவருக்கு ஒரு வருஷம் தான். உங்க ஃப்ரெண்டுக்கு பாத்தீங்கன்னா போகும்போது என்ன வயசோ அதோட ஒரு வயசு பாத்தீங்கன்னா அதிகமா இருந்திருக்கும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தாத்தாவே ஆயிருப்பீங்க. சோ இதுதான் பாத்தீங்கன்னா டைம் டைலேஷன் சொல்றாங்க.
டைம்ன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரன் ஆகுதான்னு கேட்டால் அது சில நேரத்தில் ஆமான்னு சொல்லலாம், சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற கடிகாரன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து டைம் கிடையாது, அது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நேரத்தை மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு கருவி தான்.
இந்த விண்ணுலக பயணம் பத்தி இது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த விண்ணுலகம் இந்த பூமியை விட்டு தாண்டி போறது இல்லை, அதற்கு அறிவியல் பூர்வமா உண்மை இருக்குங்க. அதுல 1905 ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானி வந்து தனது சார்பியல் கோட்பாடு ரிலேட்டிவிட்டி தியரியை வெளியிடுறார். அதுல முக்கியமான இந்த நம்ம தலைப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் என்னன்னா, டைம் டைலேஷன். நேரம் இருக்குல்ல, நேரம் வந்து நிலையற்றது, கான்ஸ்டன்ட் இல்லை, நிலையானது இல்லை. ஒரு பொருளுடையோ ஒரு மனிதனையோ ஒரு பொருளையோ ஒரு மனிதனுடைய வேகத்தை பொறுத்து நேரம் மாறுது, அது ஒரு மாறிலியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்றாரு. சொல்றா மட்டும் என்ன சொல்றாருன்னா, விண்ணுலகத்து பயணத்துல விண்ணுலகம் பயணம் போனோம்னா, ஒரு மனிதன் விண்ணுலக பயணம் போறான்னா அவனோட நேரம் சுருங்குது, டைம் டைலைட் ஆயிருது, டைலேஷன் ஆயிருதுன்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம சின்ன உதாரணத்தை கொண்டு வழங்க முடியும். அப்ப ஒரு 2 வயது ஒத்த வயதுடைய மனிதர்கள் இருக்கான்னு வைங்க, இதை நமக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அந்த ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு படி இது நிரூபிக்கப்பட்ட உண்மையா இருக்குங்க. அதாவது டைம் டைலேஷன் கோட்பாடு படி 2 ஒத்த வயதுடைய மனிதர்கள் வந்து ஒருத்தர் வந்து பூமியிலே தங்கிடுறார். 30 வயசு வச்சுக்கோங்க, 30 வயசு, ரெண்டு பேரும் 30 வயசா இருக்குது. 2 பேர்ல ஒருத்தவர் வந்து பூமியில தங்கிடுறார். இன்னொருத்தவர் வந்து ஒளியின் வேகத்துல ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தான் ஒளியின் வேகம், அது மாறாதது. அந்த ஒளியின் வேகத்துல விண்ணுலக பயணம் போயிட்டு வந்தார்னா, அவர் வந்து ஒரு ஆண்டு கழிச்சு திருப்பி வந்தார்னா அவருக்கு வயசு என்ன ஆகும்னா அவருக்கு 31 தான் ஆகும். ஆனா இங்க இருக்கவருக்கு வயசு 65க்கு மேல ஆயிருது. அவருக்கு வயசாகி போனவரா பார்க்க முடியும்ன்றது ஐன்ஸ்டீன் இந்த டைம் டைலேஷன் சார்பியல் கோட்பாட்டுல டைம் டைலேஷன் தியரியில சொல்லப்படுது. அப்ப ஒரு மனிதன் வந்து வெளி உலக பயணம் போனான்னா அவனுடைய வயது மாறாம இருக்கிறதுனால நபிகள் நாயகம் வந்து ஒரு இரவுல போயிட்டு வந்தது நமக்கு மாறாம ஓரளவு ஒத்து போற அறிவியல் உண்மையா இருக்குதுங்க. அது போக நபிகள் அந்த விண்ணுலக பயணம் போறாங்கல்ல, சாதாரணமா போயிட முடியாது. எல்லா அம்சமையும் இஸ்லாமிய மார்க்கம் பாக்குதுங்க, சாதாரண போக முடியாது. எப்படி போறது? நபிகள் நாயகத்தோட ஹதீஸ் வருது 349ல ஜிப்ரேல் வான தூதர் ஜிப்ரேல் வந்து என் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டின் முகட்டின் வழியா என்னை அடைந்தார். என்னை அடைந்து என் இதயத்தை, என் நெஞ்சை பிளந்து இதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரால்காக கழுவி ஞானத்தை ஊட்டி அதுல திருப்பி வச்சாரு அப்படின்னு வருது. இதுல நம்ம என்ன தெரிய முடியும்னா, அந்த பக்குவப்படுத்துற அல்லாஹ் எப்படி விண்ணுலக பயணம் போகும்போது சாதாரண போயிட முடியாது. விண்ணுலக போகும்போது சாதாரணமா நம்ம பிளைட்ல போனது தெரியும், நம்ம அடிவயிற கலங்குறது தெரியும். அப்ப போய் ஒரு நிலைத்தன்மை அடையிற வரைக்கும் நமக்கு கொஞ்சம் அந்த இதயம் வந்து சரியா வேலை செய்யாது. அப்ப இதயத்துக்கு போனா, மேல் உலகத்துக்கு போனா அங்க உள்ள சூழ்நிலையை பார்த்து இதயம் வந்து நமக்கு வேலை செய்யான்றனால, சரியா வேலை செய்யறதுனால நம்ம வந்து அதுக்கான தயாரிப்புகளை செஞ்சுட்டு தான் இங்குள்ள ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் போறாங்க. அது மாதிரி வெறுமனே அதுக்கு நபிகள் நாயகம் விண்ணுலகத்துக்கு பயணம் செய்யாத செஞ்சாங்கன்னு இஸ்லாம் சொல்லல. நபிகள் நாயகத்தோட ஜிப்ரைல் வந்து அல்லாஹ் வந்து ஜிப்ரைலை அனுப்பி நபிகள் நாயகத்தை தயார்படுத்துறார். முதல்ல விண்ணுலகத்துக்கு போறதுக்கு தயார்படுத்தி தான் விண்ணுலகத்துக்கு அனுப்புறார். அது போக இந்த புராக் என்னும் வாகனத்துல தான் போறாங்க. இந்த புராக் என்ற சொல்லு அரபு சொல்லு இருக்குல்ல, அது வந்து இப்ப போடுறாங்கல்ல, இப்ப ஒரு கழுதையும் குதிரையும் நடக்கிற கலந்த உருவத்துல இருந்துச்சு. ஆனா இப்ப போடுறாங்கல்ல, அது மாதிரி அது இருக்கலங்க. அது வந்து மின்னல் வேகத்தில் போகக்கூடிய ஒரு வாகனம். மின்னல், அந்த புராக் என்ற அரபு சொல்லுக்கு மின்னல் என்ற பொருள் இருக்குது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஐன்ஸ்டீன் ரிலேட்டிவிட்டி தியரி படி டைம் கால சுருதுகளின் விதி பிரகாரம் விண்ணுலக பயணம் சாத்தியம்தான். ஒரு இரவுல அவர் போயிட்டு நபிகள் நாயகம் போயிட்டு வந்தாலும் இங்க உள்ள ஒரு இரவுல அவ்வளவு தூரம் போக முடியும். எதனால? காலம் என்பது மாறிலி. ஒரு மனிதனின் வேகத்தை பொறுத்து தான் காலம் வந்து அவனுக்கு சுருங்குது நீளுதுன்றத விதியில நிரூபிக்கப்பட்ட விதியில உட்பட்டு தான் இந்த மிஹ்ராஜ் பயணம் நபிகள் நாயகத்தின் விண்ணுலக பயணம் நடந்திருக்கும் என்று உறுதியிட்டு சொல்ல முடியும். அதனால இந்த விண்ணுலகம் சாத்தியம்தான். நபிகள் நாயகத்துக்கு இந்த விண்ணுலக பயணம் நடைபெற்றது என்பதை தெல்ல தெளிவாக விளங்கிக்கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கப்படுற ஒவ்வொரு வாதங்களும் அடிபட்டு கொண்டே இருக்குது என்பதை அறிந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கப்படுற மேலும் வாதங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.